நம்ம வந்து வெங்கடேஷ் தான் பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு காலுமே ஆக்சிடென்ட்ல போயிருச்சு ஒரு கால் ஃபுல்லாவே புண்ணா இருக்குது சுகர்னால வந்துட்டு அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது சீல் வடி கட்டி வச்சிருக்கிறத சிங்கப்பூர் சுஜாதா மேடம் தான் நம்ம உதவும் வந்திருக்கிறோம் ஏன் இன்சுலின் எடுத்து சுத்துறாரு அழக்கூடாது அனாதீங்க பசிங்க சுஜாதா நாயர் மேம் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம் நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு இந்த அண்ணனுக்கு உதவுனதுல ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாரு கால் ஃபுல்லாவே சீன் வச்சு அந்த துணியை வச்சு கட்டி வச்சிருக்கிறாரு ஃபோர் மந்த்ஸாவே உதவி கேட்டுட்டு இருந்தாரு இப்பதான் அது உதவுற சூழ்நிலையும் அமைஞ்சிருக்குது நம்ம சிங்கப்பூர் சுஜாக நாயர் மேம் நம்ம உதவ போறோம் ஐம்பது வெள்ளி நம்ம இந்தியா காசு பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மூவாயிரத்து ஐநூறுபா மெடிக்கல் உதவி போவாங்க ஆனா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பத்தி சொல்லிருந்தேன் தெரியணும் எல்லாம் இருக்கும் சொல்லுங்க நான் கொஞ்சம் நாலு கால் ஆக்சிடென்ட் ரெண்டு கால் போயிடுச்சுங்க ஐயா ரெண்டு கால் போய் டெய்லி இன்சூலின் போட்டால் தான் என்னால் உயிர் வாழ முடியும் ஃபுல்லாக புண்ணாக இருக்குது கட்டு போட்டு வச்சுருக்கிறாரு ஏன்னா வந்து சுகர்னாலும் புண்ணு ஆற மாட்டாங்குது டெய்லியுமே இன்சுலின் போடணுமா அது மட்டும் யூரீனும் மோசம் சுத்தமாக போக மாட்டாங்குது அப்படிங்கிறாரு கிட்னி எல்லாம் செக் பண்ணீங்களா ஐயா கிட்னி வீக்கமா வீக் ஆமா ஆமா தி சுகர்னால ஆமா ஆமா சென்னை கூட்டி போய் சேத்தம் சொல்றாங்கமா என்ன அங்க குரனால ஆள இல்லன்னா பெட்ல அலோட் பண்ற மாட்டேங்கறாங்க ராஜு பாய் ஹாஸ்பிடல்ல யாரும் இல்லங்களா மனைவி குழந்தைகளா கை விட்டுட்டாங்களா ஆமா ஆமா அடடா எல்லாம் நம்ம இருக்குற வரைக்கும் வச்சிக்கிறாங்க ஆமா அந்த கால் இழந்ததுக்கு அப்புறம் குடும்பமே சேர்ந்து கைவிட்டுட்டாங்களாம் இவரோட மெடிக்கல் உதவிதான் ரொம்ப எமர்ஜென்சியா நம்ம பண்ண வந்திருக்கிறோம் அந்த கால் ஃபுல்லாவே புண்ணா இருக்குது அள்ளியே போயிருக்குது அந்த சைடு அலறிங்க அழக்கூடாது நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமாவே உதவி கேட்டுட்டு இருந்தாரு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப எமர்ஜென்சியா இதை விட தேவை இருக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த மாதம் வந்து சுஜா மேமோட உதவியை இவருக்கு பண்ணியே ஆகணும் அப்படிங்கறதுனால நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதி இன்னைக்கு வந்துட்டேன் ஜூன் ஒன்னாம் தேதி வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு வாழ்வாங்க உதவி பண்ணது ரொம்ப நன்றி அவங்க வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாவே கொடுத்து உதவிட்டு இருக்காங்கன்னா ஐம்பது ஐம்பது வெள்ளி கொடுக்குறாங்க அவங்க நாட்ட காசுக்கு நம்ம ஒரு காசுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு உதவிட்டு இருக்கிறோம் இந்த மாசம் உங்களுக்கு உதவுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி நன்றிங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம் அவங்களுக்கு வாழ்க்கையில் மறக்கவே மாடம் ரொம்ப நன்றிங்க மேடம் ஸோ பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுறேன்